Fengal புயல் காரணமாக OMR சாலைகள் தற்காலிகமாக மூடப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் குறைந்த அளவிலேயே பொதுமக்கள் செல்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆதாம் வழங்க கேட்கலாம். ஆதாம், OMR சாலையில் ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்கவிருக்கும் சூழலில் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். பெஞ்சல் புயல் காரணமாக நேற்று இரவு முதல் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் அதிக அளவு கனமழை பெய்து வருகிறது. OMR சாலை சோழிங்கநல்லூர் பகுதியில் காற்றுடன் கூடிய அதிக கனமழை பெய்து வருகிறது. ஐநீர் நிறைந்த இந்த சாலையில் அதிக அளவு மழைநீர் தேங்கியுள்ளதால் இந்த சாலையில் பயணிக்கும் வாகனங்கள் மிகவும் சிரமப்பட்டு செல்கின்றனர். OMR சாலையில் மெட்ரோ பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த மழைநீர் வெளியேற்றுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. ஆங்காங்கே மாநகராட்சி அதிகாரிகள் மோட்டார் மூலம் மழைநீரை வெளியேற்றி வருகின்றனர். மேலும் தமிழக அரசு போக்குவரத்துக்கு தடை விதித்ததாக நேற்று அறிவித்த நிலையில் OMR சாலையில் திருவான்மியூர் முதல் தாம்பரம் செல்லக்கூடிய பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கி வருகின்றது. மேலும் இந்த மழைநீர் தேங்கியுள்ள இந்த சாலையில் மாநகராட்சி அதிகாரிகள் ராட்சச மோட்டார் மூலம் மழைநீரை வெளியேற்றி வருகின்றனர். தொடர்ந்து இந்த OMR சாலையில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதியில் வாகனம் செல்வதிலும் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஆதாம்.